பிரான்ஸில் நிறைய வேலைவாய்ப்புகளுக்கு இடைவெளி இருக்குது. எப்படியான வேலைவாய்ப்புகள் இதுக்குள்ளே சார்ந்திருக்குது? புதிய குடியேற்ற அல்லது இந்த இமிகிரேஷன் லோவின் கீழே ப்ரிஃபெக்சருக்கு கொடுத்த அதிகாரங்கள், சுயாதீனமாக முடிவெடுக்கிற இந்த அதிகாரங்கள் வந்து அவர்களுக்கு கூடுதலாக வழங்கப்பட்டிருக்குது. இதன் காரணமாகத்தான் இந்த ப்ரிஃபெக்சூரில் வேலை தொடர்பான விசாக்கள் வந்து நிராகரிக்கப்படுது. இப்போ கூடுதலாக இந்த 2025 இப்படி நிராகரிப்புகளுக்கு காரணம் வந்து உள்ளூர் அதிகாரிகளுக்கு அதிகாரம் அதிக அளவிலாக வழங்கப்பட்டிருக்கு இந்த புதுப்பித்தல் புதிய இமிகிரேஷன் லோவின் கீழாக. அப்போ இதில் அவங்க குறிப்பிடுற விஷயம் என்னன்னு சொன்னால், பிரான்ஸில் நிறைய வேலைவாய்ப்புகளுக்கு இடைவெளி இருக்குது. இந்த இடைவெளி நிரப்பக்கூடிய வேலைவாய்ப்புகள் சார்ந்து நீங்கள் வந்து பதிவு செய்து வேலை செய்தீர்களாக இருந்தால் உங்களோட அந்த இமிகிரேஷன் விசான்னு சொல்லுவோம் தானே, அதை எடுக்கிறது இலகுன்னு சொல்லி சொல்ல வராங்க. எப்படியான வேலைவாய்ப்புகள் இதுக்குள்ள சார்ந்திருக்குது? அதாவது பிரான்ஸில் எல்லா இடமும் வேலையாட்கள் குமிஞ்சிருக்காங்க. ஈவன் இப்போ எனக்கு கூட விசா இல்லையா? இந்த வேலை ஆட்கள் எந்தெந்த தொழில்களுக்குள்ள பதிஞ்சு வேலை செய்து வராங்களோ அவங்களுக்கு அந்த கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம்னு சொல்றாங்க. நிராகரிக்கப்படுற தன்மை வந்து குறைவாக இருக்கும். அதாவது அதிகாரங்கள் கூடுதலாக கொடுக்கப்பட்ட இந்த ப்ரிஃபெக்சூர்ல இருந்து எங்களோட விண்ணப்பங்கள் நிராகரிக்கிறதுக்குரிய தன்மை வந்து குறைவாக இருக்கும்ன்றாங்க. எப்படி எந்தெந்த தொழில்களில், அதாவது வந்து கட்டுமானம் மற்றும் தொழில்நுட்பங்களில் மேசன்மார்கள், மற்றது மின்சாரம் மற்றும் இயந்திர உபகரணங்களை இயக்குபவர்கள், தொழில்நுட்பம் மற்றும் இயந்திர இயக்குநர்கள், அதோடு சேர்த்து ஹோட்டல்ஸ் சமையல்காரர்கள், உணவக ஊழியர்கள், ரெஸ்டாரண்ட் வரவேற்பாளர்கள், மாடி பணியாளர்கள், சுகாதாரத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உதவியாளர்கள், வீட்டு உதவியாளர், தொழில்நுட்ப மருத்துவர்கள், மருத்துவ உதவியாளர்கள், அதே போல் போக்குவரத்தில் வந்து வாகன ஓட்டுநர்கள், மற்றது வந்து பராமரிப்பாளர்கள், மற்றது ஆட்டோமொபைல்ஸ் விநியோக ஊழியர்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைகளில் மெத்துவா வேலைன்னு சொல்லுவோம், அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல சந்தர்ப்பம் இருக்குது. அது வீடுண்டாலும் சரி தான், கடை என்றாலும் எங்கே என்றாலும் நீங்கள் மெத்துவா வேலை செய்வீங்கன்னு சொன்னால் உங்களுக்குரிய வாய்ப்புகள் வந்து அதிகம்னு சொல்கிறாங்க. அதை விட மிக பிரதானமான விஷயம் விவசாயம். பிரான்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும் விவசாயத்தில் எந்த அளவு முன்னேற்றம்னு சொல்லி முன்னிக்குதுன்னு சொல்லி, ஸோ அந்த அளவுக்கு விவசாய தொழிலாளர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதே போல் தோட்டக்கலை மற்றும் மரங்களை வளர்ப்பவர்கள், பராமரிப்பவர்கள் போன்றவர்களுக்கு வந்து இந்த அனுமதிகள் வந்து முன்னுரிமை வழங்கப்படுது. இப்போதைக்கு வந்து இந்த 2025 ஆரம்பித்ததிலிருந்து குடியேற்ற சட்டங்கள் தொடர்பாக நிறைய பிரச்சனைகள் இங்கே பிரான்ஸில் ஒவ்வொரு அரசு மாறைகளை ஆரம்பத்தை தெரியும் உங்களுக்கு, டக்கு டக்குன்னு அரசு மாறிக்கொண்டு வந்தது. இப்போ கொஞ்சம் நிலையாக இருக்குது கொஞ்சம் காலமாக. ஸோ இவங்கள் வந்து என்னென்னு சொன்னால் புதிய புதிய சட்டங்களை கொண்டு வராங்க. இப்போ ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி உள்துறை அமைச்சர் வந்து மேலும் அழுத்தங்களை விநியோகிக்க சொல்லி, அதாவது குடியேற்றம் விண்ணப்பிக்கிறவங்களுக்கும் சரி, குடியேற்றம் புதுப்பிக்கிறவங்களுக்கும் சரி, இப்போ கட்டுப்பாடு சட்ட கட்டுப்பாடுகளை வந்து இறுக்கமாக சொல்லி, நிபந்தனைகளை இறுக்கமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் இந்த ப்ரிஃபெக்சருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள் சுயாதீனமாக நீங்கள் வந்து உங்களுக்கு மேலே யார்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் முடிவெடுத்து அதை நீங்கள் சாங்ஷன் பண்ணி அனுப்பினா போதும், சைன் வச்சு நாங்கள் அனுப்புகிறோம் மாதிரி தான் போய்கொண்டிருக்குது நிலைமை. ஸோ அவங்களோட வழிகாட்டலுக்கு இல்லை. நீங்கள் இது தொடர்பான மேலே தேவை தேவைன்னு சொன்னால் ஃப்ரான்ஸ் தேவைன்னு சொல்லி ஒரு வலைதளம் இருக்குல்ல, அங்கே போனீங்கன்னு சொன்னால் இது தொடர்பான விவரங்களை நீங்கள் ஃபுல்லாக எடுக்கலாம். ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு இது தொடர்பாக நீங்கள் படிச்சு கொள்ளலாம் ஃப்ரான்ஸில் இருக்கிறவங்க.
ஸோ இந்த வேலை தொழிலாளிகளுக்குள்ளே நீங்கள் பதிவு செய்து என்றால் உங்களுக்கு முன்னுரிமை இருக்குன்னு சொல்ல வராங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து பற்றாக்குறையாக இருக்கிற ஒரு வேலை திட்டங்கள்லாம் இந்த வேலைகள், வீட்டு உதவிகள், ரெஸ்டாரண்ட் ஒர்க், ஹோட்டல் ஒர்க், விவசாயம், இப்படி இந்த தொழில்நுட்ப இயந்திர இயக்குநர்கள், இந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் குறிப்பிட்ட வேலைகள் எல்லாம் வந்து தேவையுடையதாக பிரான்ஸில் இருக்குது. ஸோ இதுகளை நிரப்புறதுக்காக இது சார்ந்து பதிவு செய்கிறவங்களை உடனடியாக அனுமதிக்கிறதுக்கு அங்கே அவங்க முயற்சி செய்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பிரயோசனமாக இருக்கும். அதாவது விசா நிராகரிக்கப்பட்டு வேலைகளை பதிஞ்சு வேலை செய்து அதனூடாக இந்த இமிக்ரேஷன் விசாக்கு கூட முயற்சிக்கிறவங்களுக்கு கூட இது பிரயோசனமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களோட உறவு நண்பர்கள் பிரான்ஸில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க.